தமிழகத்திற்கான கல்வி நிதியை ஒதுக்குமாறு ஒன்றிய அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஏழை மாணவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேர்க்கை வழங்கப்படுகிறது. இதற்கான செலவு தொகையை சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு ஒன்றிய மாநில அரசுகள் வழங்கி வருகின்றன. ஆனால் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காததால் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் இந்த ஆண்டுக்கான சேர்க்கை இதுவரையிலும் தொடங்கவில்லை. இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டு வரை எந்த நிதியும் ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை எனவும் நூறு சதவீத தொகையை மாநில அரசுதான் வழங்கியது எனவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழகத்திற்கான கல்வி நிதியை ஒதுக்குமாறு ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேசிய கல்விக் கொள்கையோடு இதனை தொடர்பு படுத்தக்கூடாது எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.